மேஷம் ராசிபலன். இன்றைய உங்களது பொறுப்புகளிலிருந்து தப்பிச் செல்வதற்கு முயற்சிக்காதீர்கள். சிலரின் ஒத்துழைப்பை பெறுவது மிகவும் கடினமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் மற்றவர்களை கையாளும் திறன்களால் இதனை நிறைவேற்றுவது முற்றிலும் சாத்தியமற்றதல்ல. கடந்த காலங்களிலேயே நீங்கள் தோல்விகளை பெற்றிருக்கிறீர்கள். ஆனாலும் உங்களின் சமீபத்திய தோல்வியுடன் எதனையும் ஒப்பிட முடியாது என்று நினைக்கிறீர்கள். ஆகையால் நீங்கள் நீங்களாகவே சாதாரணமாக இருப்பதற்கு உங்களோடு உரையாடுங்கள். ரிஷபம் ராசிபலன். தவறான தகவலை விட ஆபத்தானது எதுவுமில்லை. ஒரு புதிய தகவல் உங்களுக்கு வரும்போது இது நம்பத்தகுந்த வட்டாரத்திலிருந்து வந்ததா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ள வேண்டும். அறிவுசார் உரையாடல்கள் தென்படுகின்றன. அவை நிறைய விஷயங்களை பற்றிய உங்களது அறிவை அதிகரிக்கும். வீட்டில் நடக்கவுள்ள ஒரு சூழ்நிலை நீங்களே பார்த்திராத உங்களுடைய வேறுபட்ட சாயலை காட்டிவிடும். நீங்கள் எவ்வளவு வலிமையானவர் என நினைத்து நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். மிதுனம் ராசிபலன். உங்கள் வினாடிகள் கணக்கிடப்படுகின்றன. எனவே கட்டுக்கதைகளில் வரும் வெட்டுக்கிளிகள் வெட்டுவதைப் போன்று உங்கள் வினாடிகளை வீணடிக்காதீர்கள். உங்கள் உழைப்பையும் நேரத்தையும் எதிர்காலத்திற்காக திட்டமிடுங்கள். நேர்மறை சொற்களையே பேசுங்கள். நீங்கள் எப்படி பேசுவீர்கள் என்பதை உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள். பொது இடங்களில் அன்பை பரிமாறுவது உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்துகிறது. ஆனால் நீங்கள் உங்கள் அன்பை இன்னும் சுதந்திரமாக வெளிப்படுத்த வேண்டும். நீங்கள் ஒருவருக்கு இரண்டாம் வாய்ப்பு கொடுக்க விரும்புகிறீர்கள். நிச்சயமாக அப்படிச் செய்யுங்கள். நீங்கள் எமது பேச்சை கேட்டதில் மகிழ்ச்சியடைவீர்கள். கடகம் ராசிபலன். உங்கள் கடின உழைப்பு ஒருவரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அதற்காக உங்களுக்கு விரைவில் வெகுமதி கிடைக்கலாம். நீங்கள் ஒரு மாணவர் அல்லது தொழில்முறை பணியாளர் அல்லது வீட்டு வேலையைச் செய்யும் அம்மாவாகவும் இருக்கலாம். உங்களது வருவாய் விரைவில் உயர உள்ளது. உங்கள் வாழ்க்கையில் சிறிய அளவிலான எதிர்மறை எண்ணங்கள் உள்ளது. உங்களை விமர்சிக்கும் நபர்களிடமிருந்து அவர்களின் உணர்வுகளை புண்படுத்தாமல் அவர்களது நட்பை துண்டிக்க நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். தெரிந்தோ தெரியாமலோ உங்களை காயப்படுத்தியவர்களுடன் சமாதானமாக நடந்து கொள்ளுங்கள். சிம்மம் ராசிபலன். உங்கள் வாழ்க்கையின் அதிகமான விஷயங்களை குறித்து நீங்கள் உள்ளார்ந்த அக்கறையுடையவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சிறிய முதலீடும் சரியான திசையில் செல்வதற்கு உதவும் ஒரு படியாகும்.
மேலும் இது உங்களின் இன்னொரு அங்கம் ஆகும். ஆனாலும் இது நிறைய பேருக்கு தெரியாது. உங்களுக்கு அதிகமான அழுத்தம் இருக்கிறது என்று நீங்கள் உணர்ந்தாலும் கூட, கடினமான சூழ்நிலைகளில் நீங்கள் சிந்தித்து அமைதியை பேண வேண்டும். கன்னி ராசிபலன் நிலையற்ற தன்மை மற்றும் தோல்விக்கான வாய்ப்புகளை பற்றி பேசியே உங்கள் மனதை இறுக்கமாக மூடிவிடாதீர்கள். அதற்கு பதிலாக நேர்மறையான விஷயங்களை பேச தேர்வு செய்யுங்கள். இது நிறைவையும் நம்பிக்கையையும் மறுசீரமைப்பையும் கொடுக்கும். நீங்கள் நினைப்பதை விட அதிகமாக ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். முதலில் நீங்கள் இதை நம்ப வேண்டும். உங்களது தொண்டுள்ளமும் தாராள மனப்பாங்கும் மற்றவர்கள் மத்தியில் உங்களை விரும்ப தகுந்தவர்களாக மாற்றுகின்றன. சில பேரது உலகம் நீங்கள்தான். இருப்பினும் அவர்களின் பாசத்தையோ அன்பையோ நீங்கள் உணரவில்லை. அவர்களுக்கு கொஞ்சம் அன்பை காட்டி அவர்களுக்கு உண்மையிலேயே கொடுக்க வேண்டிய கவனிப்பை கொடுக்கும் நேரம் இதுவாகும். துலாம் ராசிபலன் கடந்த கால அனுபவங்களிலிருந்து மீண்டெழுங்கள். ஏதாவது செய்ய முயற்சிக்கும் போது தோல்வியுற்ற ஒரு நபர் அதை மீண்டும் செய்வதில் பயப்படுகிறார் என்பது உண்மைதான். முக்கியமான விஷயங்களில் நீங்கள் ஒருவரை நம்ப முடியவில்லை. உங்கள் ரகசியங்களை பாதுகாக்க அதை உங்கள் மனதில் வைத்து பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களது நம்பிக்கையை மீட்டு எடுத்துக்கொள்ள அறிவு சார்ந்த வார்த்தைகளை பேசுங்கள். இன்று உங்களுக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருக்கிறது. விரைவில் மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீர் விட தயாராகுங்கள். விருச்சிகம் ராசிபலன் அமைதியாக அமர்ந்து கொண்டு மூச்சை இழுத்து விடுங்கள். கோபம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பகுதியாகவும் உடனடி வெளிப்பாடாகவும் இருப்பதுங்களுக்கு தெரியும். உங்கள் மனநிலையை அடக்கி ஆளாமல் விட்டுவிட்டால் அது உங்கள் முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய தடையாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அனைத்து வகையான மனக்கசப்பையும் அதிருப்தியையும் கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். உங்களை பாதிக்கும் பிரச்சினைகளை கண்டறியவும். இன்று உங்கள் நண்பரிடமிருந்தோ அல்லது உங்களுடைய சரியான கூட்டாளரிடமிருந்தோ நீங்கள் ஆறுதலையும் தீர்வுகளையும் பெறுவீர்கள். கோபத்தினால் நீங்கள் செய்யும் தவறுகளை எவ்வாறு தடுப்பது என்று உங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய நபர்களிடமிருந்து பதிலை பெற்றுக் கொள்ளுங்கள். தனுசு ராசிபலன் நீங்கள் நிறைய விஷயங்களைப் பற்றி குழப்பமடையக்கூடும். சந்தேகம் ஏற்பட்டால் உங்களது நலம் விரும்பியிடமோ அல்லது உங்களது நெருங்கிய நண்பர்களிடமோ உதவி கேட்க வெட்கப்பட வேண்டாம். உங்களது வேலையானது உங்கள் நேரத்தை நிறைய ஆட்கொண்டு விட்டது. மேலும் இது நிச்சயமாக உங்களை அதிக கவனம் செலுத்த வைத்துள்ளது. இளைப்பாறுதல் என்பது உங்களது வேலையைப் போலவே முக்கியமானது ஆகும். மேலும் இந்த சமயம்தான் நீங்கள் உங்களது உடலில் கவனம் செலுத்த வேண்டிய தருணம் ஆகும்.
அத்தகைய நெருங்கிய நண்பர்களை பெறுவதற்கு நீங்கள் தான் பாக்கியவான்கள். மேலும் அவர்களுக்கு நீங்கள்தான் உலகம். உங்களது பாராட்டுதல்களை அவர்களுக்கு சமிக்கைகளாக காண்பிப்பதில் உறுதியாக இருங்கள். மகரம் ராசிபலன். சில கிரக மாற்றங்களின் சஞ்சாரத்தால் உங்கள் சொந்த இடம் பாதிக்கப்படும். குறிப்பாக இன்று நீங்கள் உங்களது உள்ளுணர்வினையும் அறிவு கூர்மையினையையும் உணர்வீர்கள். குழப்பங்கள் விரைவில் அகலும். மேலும் இதுவரை உங்களுக்கு இடைஞ்சலை ஏற்படுத்தி தடுத்து நிறுத்திய சில ஆபத்தான தொடர்புகளை அகற்றும் நேரம் இதுவென்பதை நீங்கள் கண்டறிவீர்கள். இதுவரை உங்களை அழுத்திக் கொண்டிருந்த ஒரு கவசத்தை தூக்கி எறிந்ததைப் போன்று நீங்கள் உணர்கிறீர்கள். இப்போது நீங்கள் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றிய ஒரு தெளிவான யோசனையை பெற முடிகிறது. கும்பம் ராசிபலன். வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையானதை பற்றி நீங்கள் எப்போதாவது ஒரு யதார்த்தமான எதிர்பார்ப்பை பெற்றிருக்கிறீர்களா? அப்படி இல்லை என்றால் அது பற்றி இன்று சிந்திக்க வேண்டிய நேரம் இது. உங்களது பலத்தில் கவனம் செலுத்துங்கள். இன்று உங்கள் எதிர்பார்ப்புகளைப் பற்றி தெளிவாகச் சிந்தியுங்கள். உங்கள் உறவுகளில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் உள்ளது. நீங்கள் சிறிய விஷயங்களை ஆழமாக தோண்டி பார்ப்பதை நிறுத்தி விட்டுவிட வேண்டும். இன்று உங்கள் வாழ்க்கை போட்டி நிறைந்ததாக உள்ளது. வாழ்க்கையில் போட்டிக்கும் உறவுக்கும் இடையிலான நுட்பமான வேறுபாட்டை புரிந்து கொள்ள நேரம் ஒதுக்குங்கள். மீனம் ராசிபலன். நீங்கள் கூடுதலாக சில தூரம் பயணித்துள்ளீர்கள். மேலும் இதுவரை நீங்கள் செய்த அனைத்து செயல்களிலும் 100% 100% முயற்சியினை செய்துள்ளீர்கள். உங்கள் முயற்சிகள் பலனளிக்கவில்லை என்று நீங்கள் உணர்ந்ததால் நீங்கள் உங்களை மிகவும் வருத்திக் கொண்டுள்ளீர்கள். நீங்கள் நேர்மறை சிந்தனையோடும் ஊக்கத்தோடும் உணர்கிறீர்கள் என்றால் அதை பற்றி பேசுவதற்கு பதிலாக அது உங்கள் செயலில் பிரதிபலிக்கட்டும். நீங்கள் மனதில் இருக்கும் புதிய திட்டங்களுக்கு குறை கூறுவோரும் எதிர்மறை சிந்தனை உள்ளவர்களும் எவ்வாறு வினையாற்றுவார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். நேர்மறை ஆற்றலோடு உங்கள் வழியை தேர்வு செய்யுங்கள்.